யாருமே இல்லாம தனியா தான் வளர்றான் நம்ம ஹீரோ ஆதித்யா சந்திரசேகர். பெரிய கம்பெனிக்கு சேர்மனா இருக்கான். அவன் ஆபீஸ் கூட போக மாட்டான், வீட்லயே தான் பிசினஸ் பாத்துப்பான். அப்படி அவன் ஆபீஸ் போனா கூட யாருமே அவனை சுத்தி இருக்க கூடாது. அப்படி ஒன் டே ஆபீஸ் போறான். எதுக்காகனா அவனுக்காக வேலை செய்யற ராஜசேகர் அப்புறம் அவங்க பையன் இவனை ரொம்ப ஏமாத்தி நிறைய காசு அடிச்சிருக்காங்க. அவங்கள வேலையை விட்டு தூக்குறதுக்காகவே ஆபீஸ் போறான். அவனை இப்படி எல்லாம் அவங்க ஏமாத்திட்டாங்கன்னு ரொம்பவே ஃபீல் பண்ணி ஒரு கல்லறையில உட்காந்து அழுதுட்டு இருக்கான். அது அவனோட அம்மா அப்பாவோட கல்லறை தான். சின்ன வயசுல அவனுக்கு பர்த்டே கொண்டாடிட்டு வரும்போது அவங்க அம்மா அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அதுல அவங்க இறந்துடுறாங்க. இதே அவங்க இருந்தா இப்படி எல்லாம் நடக்குமான்னு ஃபீல் பண்றான். அப்படியே கட் பண்ணா மைத்ரி அப்புறம் அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு கிஃப்ட் ஷாப்பையும் ஓபன் பண்ணிருக்காங்க. அது ரொம்பவே யூனிக்கான கிஃப்ட் ஷாப். அதுல நம்ம ஹீரோ ஆதித்யா ஒரு அம்ப்ரெல்லா வாங்கியிருப்பான், ஐ மீன் ஆர்டர் பண்ணிருப்பான். மழை பட்டா அதுல நிறைய கலர்ஸ் வரும். ஆர்டர் கொடுத்ததை வாங்க போவான். அப்போ அவன் அம்ப்ரெல்லா மெட்டீரியலை பார்த்துட்டு இது ரொம்பவே சீப்பான குவாலிட்டியா இருக்குன்னு காசு கம்மியா கொடுத்துருவான். அதுக்கு மைத்ரியோ சண்டை போடுறா. அந்த சண்டையில மைத்ரியோட கை ஆதித்யா மேல படும். ஹீரோக்கு உடனே ஏதோ ஆக ஆரம்பிச்சிரும்.
ஆதித்யாவோட சின்ன வயசுல நடந்த ஆக்சிடென்ட் அப்போ அவன் அம்மா அப்பா அவனோட கண்ணு முன்னாடியே செத்து கிடக்குறாங்க. அந்த வழியா போன ரெண்டு பேரு இவங்கள காப்பாத்துவாங்கன்னு பார்த்தா அவங்க கழுத்துல இருக்க நகையை எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. ஆதித்யா கிட்டயும் அவங்க வராங்க. அவன் பயத்துல கத்துறான். அப்பதான் ஃபர்ஸ்ட் ஹீரோக்கு இன்னொரு ஹியூமன் டச் பண்ணா அலர்ஜி ஆகுதுன்னு தெரியுது. அது வரைக்கும் இல்லாதது அந்த ஆக்சிடென்ட்ல தான் அவனுக்கு புதுசா அந்த நோய் வருது. இந்த விஷயம் அவனோட அம்மா அப்பாவோட இறுதி சடங்கு அப்போதான் அவங்க ஃபேமிலி டாக்டர் அப்புறமா அவனை ஏமாத்தின மேனேஜருக்கும் தெரிய வருது. இப்போ பிரசன்ட்ல மைத்ரி கைய வச்சதுனால இவனுக்கு அலர்ஜி ஆனதை பார்க்க டாக்டர் வருவாரு. இப்ப எதுவும் ப்ராப்ளம் இல்ல, பட் இதோட சீரியஸ்னஸ் எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்க ஒரு வாட்ச் தராரு. இதை சரி பண்ண உலகத்துல நிறைய இடத்துல சொல்லி ரிசர்ச் பண்றாங்க. கூடிய சீக்கிரம் இது சரியாயிடும்னு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு போறாரு. அப்படியே கட் பண்ணா அந்த ராஜசேகரர் அப்புறம் அவனோட பையன் கொஞ்சம் இல்ல இல்ல ரொம்பவே லூசு மாதிரி தான் இருக்கான். அவன் ஒரு ரோபோட்டிக் இன்ஜினியர்ஸ் குரூப்பை கூட்டிட்டு வரான். அதுதான் நம்ம இலியாஸ் அப்புறம் அவங்க டீம். அவன் செஞ்ச ரோபோட்டை வச்சு பெரிய பணக்காரனா ஆகி ஆதித்யாவை எதனா பண்ணணும் தான் யோசிக்கிறான். ஆனா அவன் அப்பா வேணான்னு சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் ஆதித்யாவோட செயின் மைத்ரி கிட்ட இருக்கு. நடந்த சண்டையில தான் அது அவகிட்ட போயிருக்கும். அந்த செயின் ஹீரோவோட அம்மா கொடுத்தது. அதை தர திருப்பி மைத்ரி யோசிக்கிறேன்னு சொல்லவும் அந்த டைம்ல எலியாஸோட டீம் ஆதித்யாக்கு ட்ரோன் மூலியமா அவங்க செஞ்ச எம்ஒய் த்ரீன்ற ரோபோட்டை காட்டுறாங்க. அதுல இன்ட்ரெஸ்டான ஆதித்யா அந்த ரோபோட்டை ஒரு மூணு மாசத்துக்கு வாங்கவும் செய்யறான். ஆனா இந்த இலியாஸ் டீம் ரோபோட்டை வச்சுட்டு பார்ட்டி பண்றோன்னு அதுல ஆல்கஹாலை ஊத்தவும் ரோபோட் செத்து போயிடுது. ரோபோட் செத்து போனதுனால அதை ரெடி பண்ண தேவைப்படுற சிப்பு சைனால இருந்து வர மூணு மாசம் ஆகும்னு நடந்தது ஆதித்யா கிட்ட சொல்றாங்க. ஆனா ஆதித்யா ஒத்துக்காததுனால இலியாஸோட எக்ஸ வச்சுதான் இலியாஸ் இந்த ரோபோட்டே ரெடி பண்ணியிருப்பான். அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம மைத்ரி தான். இலியாஸ் ஏன் மைத்ரியோட பிரேக்கப் பண்ணான்னு இலியாஸ் அசிஸ்டன்ட் கீர்த்தனா கேட்டுட்டு இருக்கா மத்தவங்க கிட்ட. இலியாஸ் மைத்ரி ஒரு ரோபோட் எக்ஸிபிஷன்ல தான் பார்த்திருப்பான். அவனுக்கு அவ ஹெல்ப் பண்ணுவான்னு நினைச்சு அவளை அசிஸ்டண்டா சேர்த்து எம்ஒய் த்ரீய கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆனா அதை கண்டுபிடிக்க லோன் கூட தான் அண்ணனுக்கு தெரியாம மைத்ரி தான் வாங்கி கொடுத்திருப்பா அவ அண்ணியோட ஹெல்ப்பால.
அந்த விஷயம் அவங்க அண்ணனுக்கு தெரிய வர மைத்ரிய வீட்டை விட்டே அனுப்பிடுறாங்க. இருந்தாலும் அவ எலியாஸ் கூட தான் சேர்ந்து அந்த ரோபோட்டை சேல் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பா. அப்படியே கட் பண்ணா பிரசன்ட்ல அந்த கடனை அடைக்க தான் மைத்ரி கிஃப்ட் ஷாப்பே ஓபன் பண்ணிருப்பா. அப்புறம் என்ன, எலியாஸ் எம்ஒய் த்ரீக்கு பதிலா மைத்ரிய ஆதித்யா வீட்டுக்கு போய் நடிக்க சொல்றான். இவள twenty four by seven monitor பண்றேன்னு சொல்லியும் ஸ்டார்டிங்ல அவ ஒத்துக்கல. அப்புறம் கடன் அடைக்க காசு கிடைக்குதுன்னு தெரிஞ்சதும் ஒத்துக்கிறா. ஆனா அவ ஆதித்யா யாருன்னே தெரியாம தான் இதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே சொல்லியிருப்பா. அவனை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது சிலுமிஷம் பண்ணதெல்லாம் இவன் கிட்ட தான்னு.
அப்படி ஆதித்யா கிட்ட மைத்ரிய எம்ஒய் த்ரீன்னு சொல்லி எல்லாமே செட் பண்ணிட்டு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவளை மானிட்டர் பண்றாங்க. இந்த ஆதித்யாவும் எம்ஒய் த்ரீய ரோபோட்டை நினைச்சிட்டு எக்ஸசைஸ் பண்ண சொல்றது, அவளை முன்னாடி வச்சுட்டே சாப்பிடுறது, அவளை நல்லா வீட்டு வேலை வாங்குறதுன்னு எல்லா எடுபடி வேலையும் அவளை செய்ய சொல்லி ட்ரைன் பண்றன்ற பேர்ல வேலை காய்ச்சி மாதிரி நடத்துறான். அப்ப கரெக்டா ஆதித்யா டேப்லெட் போடுறான். அப்போ அவனுக்கு பொறக்க ஏறி இருமல் வருது. அவனே அவனை முதுகுல தட்டிக்க அதை பார்த்த மைத்ரி தான் ரோபோட்ன்றதை மறந்து அவனுக்கு முதுகுல தட்டி விடுறா. உடனே ஆதித்யா உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு இவளை கேட்கவும் அவளும் நான் நர்சிங் கோர்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் பாஸ் அப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிக்கிறா. அதே மாதிரி மெடிக்கல் எமர்ஜென்சி நான் என்னென்ன பண்ணணும்னு சொல்லி தரான். அன்னைக்கு வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு சார்ஜ் போட எடுத்துட்டு வந்து விடுறான். இவளும் வந்த வேகத்துல இனிமே நாங்க நடிக்க மாட்டேன்னு சொல்றா. அப்ப கரெக்டா அவங்க அண்ணி கால் பண்ணி கேஷ் நீ கரெக்டா டைம்ல கொடுத்ததுனாலதான் நம்ம தப்பிச்சோன்னு சொல்லவும் இதே மூணு மாசம் கண்டினியூ பண்ணிடலாம்னு யோசிக்கிறா. அதோட அடுத்த நாள் நடிக்க வந்தா யாரோ ஆதித்யா வீட்டுக்கு வராங்க. அது வேற யாரோ இல்லைங்க, மைத்ரியோட அண்ணா தான். மைத்ரி அண்ணா ஆதித்யா கிட்ட சாரி கேட்டுட்டு போலாம் தான் வந்திருப்பாரு. அப்போ ஆதித்யாவோ மைத்ரிய காஃபி எடுத்துட்டு வர சொல்ல அவளும் காஃபி எடுத்துட்டு வந்து அவங்க அண்ணாவை நல்லா பயம் கொடுத்தி சமாளிச்சு அப்போதைக்கு தப்பிச்சிடுவா. கட் பண்ணா திருப்பி இந்த கீர்த்தனா எப்படி இலியாஸ்க்கு பிரேக்கப் ஆச்சுன்னு கேட்டுட்டு இருக்கா. அப்போ இலியாஸோட ரோபோட் பிளானுக்கு ஒத்துக்காத இன்வெஸ்டர்ஸ் மைத்ரியோட சின்ன ப்ராஜெக்ட்டுக்கு ஒத்துக்கிறாங்க. இதனால கோவமான இலியாஸ் அங்க இருந்து கிளம்புறான். கேட்க போன மைத்ரியையும் ரொம்பவே அவமானப்படுத்துறான். அந்த டைம்ல கரெக்டா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கால் வருது. இந்த அசிஸ்டன்ட் லூசு பையன் பப்ளிக் பிளேஸ்ல ரோபோட்டை வச்சு வித்த காமிச்சு அதை கேட்க வந்த போலீஸையும் இந்த ரோபோட்டை அடிக்கவும் இது கேஸ் ஆகி ப்ராப்ளம் ஆகிடுது. எப்படியோ போலீஸ சமாளிச்சு வந்தா மைத்ரி அண்ணா கால் பண்ணி அவளை இன்னும் அவமானப்படுத்துறாரு. இதையும் அவ தாங்கிட்டு அந்த அசிஸ்டன்ட் பண்ண தப்புக்காக அவனை வேலையை விட்டு அனுப்ப சொல்றா. ஆனா இலியாஸ் அவனை அனுப்ப முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்டாண்ட் பையா நிக்கவும் அவ அவன் கூட பிரேக்கப் பண்ணிட்டு தன்னோட ஓன் கிஃப்ட் ஷாப்பை ஓபன் பண்றா. அதோட தான் இங்க நடிக்க வந்தது எல்லாமே. கட் பண்ண ஆதித்யாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ஃபாரின்ல இருந்து வரா. அவளுக்காக தான் மைத்ரி கிஃப்ட் ஷாப்ல கூட ஆதித்யா கிஃப்ட் வாங்கியிருப்பான். ஆனா வந்த பொண்ணு ஆதித்யாவை கரெக்ட் பண்ண ட்ரை பண்றேன்னு சொல்லி அவனை ஹக் பண்ண ஆதித்யாக்கு அலர்ஜி அதிகமாயிடுது. வீட்டுக்குள்ள வரான். எம்ஐ த்ரீ கிட்ட இந்த மாதிரி இஷ்யூ வந்தா ஒரு இன்ஜெக்ஷனை போட சொல்லியிருப்பான். அவளும் அதை போடுறா. அதை போட்டு கொஞ்ச நேரத்திலேயே ஆதித்யா நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடுறான். அப்பதான் எப்படி இவனுக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சுன்னு மைத்ரி கேக்குறா. அவனும் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்றான். அதை பார்த்த மைத்ரிக்கு எமோஷன் ஆகுது. இதை கவனிச்ச இலியாசும் அதை புரிஞ்சுக்கிட்டு அழாதன்னு அவளுக்கு பேக் டாக்ல சொல்லிக்கிட்டே இருக்கான். ஆதித்யாவும் ரொம்ப எமோஷன் ஆகி உன் கைய பிடிச்சிட்டு நான் அழுதுக்கவான்னு கேக்குறான். மைத்ரியும் அவ ரோபோட்டா நடிக்கிறத மறந்துட்டு அவ கைய குடுக்குறா.
ஆதித்யா கைய மைத்ரி பிடிக்க வரும்போது சர்வர் டவுன் ஆயிடுது. எலியாஸ் அத பார்க்க முடியல. ஆதித்யா கைய மைத்ரி புடிச்சா அவனுக்கு அலர்ஜி வந்து ப்ராப்ளம் ஆகிடும்னு பயப்படுறான். சர்வர் லோட் ஆகி என்ன நடந்ததுன்னு பார்த்தா கைய பிடிக்கிற டைம்ல அப்போ ஆதித்யாக்கு கால் வந்துடுது. காலை பேசிட்டு மைத்ரி கண்ணை கட்டி ப்ரப்போஸ் பண்ணிட்டு எங்கேயோ கூட்டிட்டு போயிடுறான். இதை பார்த்த இலியாசுக்கு செம்ம கடுப்பாகி அவங்கள தேடி போலான்னு பார்த்தா அவங்க எங்க போயிருக்காங்கன்னே தெரியல. ஆதித்யா உயிருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க டாக்டர் கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்றான். அவரும் இலியாசுக்கு ஹெல்ப் பண்றேன்னு ஒத்துக்கிறாங்க. இந்த பக்கம் ஆதித்யாவும் ஃபாரின்ல இருந்து வந்த அவன் பெஸ்ட் ஃப்ரெண்ட வெறுப்பேத்த மைத்ரியை தான் லவ் பண்றேன்னு சொல்லிடுறான். அவ கோவத்துல ஆதித்யா சட்டையை புடிச்சு வெளியே போடான்னு சொல்லிடுறா. ஆனா ஆதித்யாக்கு ஒண்ணுமே ஆகல. அவனும் அவனுக்கு இந்த அலர்ஜி சரியா போச்சுன்னு ரொம்பவே ஹாப்பியா பார்க்க போறான். அங்க இருக்க எல்லாரையும் தொட்டு தொட்டு பாக்குறான். அதே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வந்தா டாக்டர் இருக்காரு. அதுக்கு காரணம் எம்ஐ த்ரீ தான். சோ நான் இதை லைஃப் டைம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறேன்னு பக்கத்துல இருக்க இலியாஸ் கிட்ட சொல்றான். ஆனா இலியாசோ முடியாதுன்னு சொல்றான். அதுக்கு ஆதித்யா காண்டாகி நான் கேஸ் போட்டுருவேன், அப்புறம் லீகலா நிறைய ஆக்ஷன்ஸ் எடுத்து நானே எம்ஐ த்ரீயை வச்சுப்பேன் ஃப்ரீயா அப்படின்னு சொல்லவும் இலியாஸ் இதை கேட்டு மயக்கம் போடுற மாதிரி நடிச்சு விழுந்துடுறான். தனியா எல்லாரும் வந்து மீட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த ஆதித்யாவோ இலியாஸ் கிட்ட இருந்து இந்த எம்ஐ த்ரீயை வாங்க அக்ரிமெண்ட் பேப்பரோட சுத்திட்டு இருக்கான். நம்ம டாக்டர் தான் அவனை சமாளிச்சு இந்த ப்ராப்ளம்க்கு தீர்வு கொண்டு வரலான்னு பாக்குறாங்க. அப்போ நிறைய டாக்டர் கிட்ட டிஸ்கஸ் பண்ணி பேசும்போது தான் தெரியுது, ஆதித்யாக்கு நடந்த ஆக்சிடென்ட்க்கு அப்புறமா காப்பாத்துவாங்கன்னு நினைச்ச ரெண்டு பேரு அவன் கிட்ட இருந்து காசு மேல ஆசைப்பட்டு அவன் கிட்ட வரவோ அந்த ட்ராமானால ஹியூமன் யாருன்னா அவனை தொட்டு பேசினாலே பிரெயின் ஏதோ ஆபத்துன்னு ஒரு கெமிக்கல் ரிலீஸ் பண்ணுது. அதோட ரியாக்ஷனா தான் அவனுக்கு ஹியூமன் டச்னா அலர்ஜி ஆகுது. ஆனா எம்ஐ த்ரீய முழுசா நம்பவும் அவனுக்கு அந்த கெமிக்கல் ரிலீஸ் ஆகாம அவனுக்கு அந்த நோய் சரியாகி போயிடுது. இது ஒரு வகையான சைக்காலஜிக்கல் இஷ்யூன்னு டாக்டர் எக்ஸ்பிளைன் பண்றாரு. இந்த டைம்ல நம்ம ஆதித்யா கிட்ட போய் எம்ஐ த்ரீ பத்தி உண்மையா சொன்னா ஹியூமன்ஸ் மேல இருக்க கொஞ்சம் நம்பிக்கையும் இல்லாம அலர்ஜி இன்னும் அதிகமாக தான் சான்ஸ் இருக்குன்னு டாக்டர் சொல்றாரு. அதனால எல்லாருமே என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்காங்க. இலியாஸ் அப்புறம் மைத்ரி எப்படி ஆதித்யா கிட்ட இந்த உண்மையை சொல்றது, இல்லைனா என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா இலியாஸோட அசிஸ்டன்ட் இன்னைக்குதான் உருப்படியா வேலை பார்த்துருக்கானுங்க போல, எம்ஐ த்ரீயோட சிப்பை சைனால இருந்து வந்ததை எடுத்துட்டு வராங்க. அதை வச்சு எம்ஐ த்ரீய மைத்ரிக்கு பதிலா அனுப்புறாங்க. மைத்ரிய வீட்டுக்கும் போக சொல்லிடுறாங்க இலியாஸ். ஆனா வீட்டுக்கு போன மைத்ரிக்கு அவளோட ஃபீலிங்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியல. Because அவ ஆதித்யாவை ரொம்பவே லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. நெக்ஸ்ட் டே ஆதித்யா வீட்டுக்கு போய் அவனோட செயினை வைக்கலான்னு போறா. அந்த டைம் கரெக்டா அங்க அவளோட அண்ணா வந்துடவோ அவரு இவள ரொம்பவே அசிங்கப்படுத்துற மாதிரி பேசவும் இவ எல்லா உண்மையும் அவர்கிட்ட சொல்லி ஹெல்ப் பண்ண சொல்லி கேக்குறா. மைத்ரிக்காக இல்லைனாலும் ஆதித்யாக்காக யோசிச்சு அவங்க அண்ணாவும் ஓகே சொல்லிடுறாரு. அப்போ தூக்கத்துல இருந்து எழுந்து வந்த ஆதித்யா எம்ஐ த்ரீய பிரேக்ஃபாஸ்ட் பண்ண சொல்றான். மைத்ரியும் போய் பண்றா. ஆனா இன்னொரு பக்கம் எம்ஐ த்ரீய சேல் பண்ணலான்னு இலியாஸ் அப்புறம் அவங்க டீமும் வராங்க.
ஆதித்யா எம்ஒய் த்ரீ இப்பதானே நான் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய அனுப்புனேன்னு சொல்லிட்டு இங்க என்ன பண்றேன்னு கேக்குறான். இலியாசோ போய் செய்யின்னு சொல்லுவோம். எம்ஒய் த்ரீயும் போய் பிரேக்ஃபாஸ்ட் செய்யுது. இந்த பக்கம் மைத்ரி எம்ஒய் த்ரீயை பார்க்காம பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு வந்து வைக்கிறா. மைத்ரியை பார்த்த இலியாஸ் அண்ட் டீம் என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் சேர்ந்து சமாளிச்சுட்டு இருக்காங்க. ஆனா திருப்பி உள்ள போனா மைத்ரி எம்ஒய் த்ரீய பார்த்து ரொம்ப பேசவும் அது அவளை மண்டையிலே தட்டி மயக்கமடிய வச்சிருது. ரொம்ப நேரம் சமாளிக்க ட்ரை பண்ணி ஒரு வழியா ஆதித்யா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆகுறாங்க இலியாஸ் அண்ட் டீம். அப்ப கரெக்டா எம்ஒய் த்ரீ திருப்பி பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துட்டு வரவும் கன்ஃபியூஸ் ஆன ஆதித்யா அந்த பிரேக்ஃபாஸ்ட்டை தோட்டக்காரனுக்கு கொடுக்க சொல்றான். அவரு தோட்டத்துக்கு தண்ணி அடிக்காம எம்ஒய் த்ரீ மேல அடிச்சிடவும் அது திருப்பி ஃபால்ட் ஆகிடுது. திருப்பியும் இலியாஸ் அண்ட் டீம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது மயக்கத்துல இருந்து எழுந்த மைத்ரிய திருப்பி நடிக்க சொல்றாங்க. அவளும் போறா. தோட்டக்காரன் தண்ணி அடிச்ச விஷயம் ஆதித்யாக்கு தெரிஞ்சதும் எம்ஐ த்ரீக்கு எத்தனா ஃபால்ட் ஆகி இருக்க போகுதுன்னு லேப்ல போய் என்னன்னு செக் பண்ணலான்னு போனா அங்க எம்ஒய் த்ரீ படுத்திருக்கும். மைத்ரி பின்னாடி இருப்பா. அதை பார்த்து ஆதித்யா திரும்பி பாக்குறதுக்குள்ள மைத்ரியும் ஓடிடுவா. கொஞ்ச நேரத்துல விஷுவலி கன்ஃபியூஸ் ஆகி என்ன நடக்குதுன்னு புரியாம ஆதித்யா அங்க இருந்து போயிடுவான். ஆதித்யா பார்த்தத அசிஸ்டன்ட் எலியஸ் கிட்ட சொல்லவும் அவனும் என்ன பேசி சமாளிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது ஆதித்யா வந்து கேக்குறான், எம்ஐ த்ரீ மாதிரி வேற எதுனா ரோபோட் ரெடி பண்றீங்களான்னு. இவனும் இல்லைன்னு சொல்லி ஏதோ சமாளிச்சு அனுப்புறான். அதோட ஆதித்யாவும் மைத்ரியும் மைத்ரியோட கிஃப்ட் ஷாப்புக்கு போறாங்க. மைத்ரிக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டு அவன் செயினை வாங்கிடலான்னு தான் கூட்டிட்டு வந்திருப்பான். ஆனா மைத்ரி ஃப்ரெண்டு மட்டும்தான் இருக்கா. அவகிட்ட காசை கொடுத்துட்டு எம்ஐ த்ரீயா இருக்க மைத்ரிய லைஃப் டைம் பர்ச்சேஸ் பண்றதுக்காக ஒரு பார்ட்டி பண்றேன்னு எல்லாரையும் இன்வைட் பண்றான். அதோட மைத்ரிய பார்க்குக்கெல்லாம் கூட்டிட்டு போய் அவளை நீ ஒரு ரோபோட்டா இல்லைன்னா கண்டிப்பா உன்னை நான் கல்யாணம் பண்ணி இருப்பேன்னு ப்ரப்போஸ்லாம் பண்றான். இன்னொரு பக்கம் அந்த ராஜசேகர் பையனுக்கும் ஃபாரின்ல இருந்து வந்தா இல்லையா ஆதித்யா ஃப்ரெண்டுன்னு, அவனுக்கும் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகி என்கேஜ்மெண்ட் நடக்குது. இந்த மைத்ரி பார்ட்டி எல்லாம் நடக்குது. அங்க இவங்க வராங்க. இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் ஆனதை சொல்லிட்டு எம்ஐ த்ரீய ரிப்பேர் பண்ணிடலான்னு பிளான் பண்ணிட்டு தான் வந்தே இருப்பாங்க. எலியாசோ இந்த பார்ட்டியை வச்சுதான் எம்ஐ த்ரீய டெஸ்ட்ராய் பண்ண மாதிரி காமிச்சு ஆதித்யாவால வாங்க முடியாத மாதிரி காட்டலான்னு பிளான் பண்ணியிருப்பான். எல்லாரும் ரொம்பவே பார்ட்டியை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆதித்யா மைத்ரி கிட்ட இருந்து வாங்கின செயினை திருப்பி அவளுக்கே போட்டு விடுறான். அதோட பார்ட்டியும் முடிஞ்சு எம்ஐ த்ரீய சார்ஜ் போட சொல்லிட்டு போறான். அப்ப கரெக்டா கரண்ட் கட் ஆகுற மாதிரி செட் பண்ணிட்டு எம்ஐ த்ரீ ஓவர்லோட் ஆகி டெஸ்ட்ராய் ஆயிடுச்சுன்னு எலியஸ் சொல்லவும் ஆதித்யாவால அதை தாங்கவே முடியல. ரொம்பவே வெக்ஸ் ஆகி எலியஸ் அண்ட் டீமை ரொம்ப ஹார்ஷா திட்டிட்டு போறான். ஆதித்யா எம்ஒய் த்ரீ செத்ததுக்கு ரொம்பவே அஃபெக்ட் ஆகி இருக்கவோ அவனோட டாக்டர் அவனுக்கு கோவாக்கு சுத்தி பார்க்க ஒரு ட்ரிப் ரெடி பண்ணி ஃபிளைட் டிக்கெட்லாம் போட்டு தராங்க. ஃபிளைட் ஏற போனா அங்க நம்ம மைத்ரி இருக்கா. அதை பார்த்த ஆதித்யாக்கு அவனை சர்ப்ரைஸ் பண்ணதான் எம்ஒய் த்ரீயை இலியாஸ் அண்ட் டாக்டர் சேர்ந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னு
நினைச்சிட்டு இலியாஸ்க்கு கால் பண்றான். ஆனா இலியாஸோ அவங்க ஒரு மாடல்னு சொல்லி சமாளிச்சிடுறான். மைத்ரியும் எப்படியோ அவன் கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு சொல்லி இலியாஸ் சொல்ற பொய்க்கு திருப்பியும் ஓகே சொல்லிடுறா. ஆதித்யாவோ இவங்க பார்க்க எம்ஐ த்ரீ மாதிரி இருக்காங்கன்னு அவங்கள எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணலான்னு அவ எங்க போறான்னு பேச்சுவாக்குல விசாரிக்கவும் அவ ஹைதராபாத்னு சொல்லுவா. அதை வச்சு இவனும் ஹைதராபாத்துக்கு டிக்கெட் போட்டு அவ கூட பிளைட்லயும் ஏறிடுவான். பக்கத்து சீட்டையும் வாங்கிடுவான். ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஆதித்யாவை அவளால தடுக்க கூட முடியாது. இவன் என்ன பண்ணாலும் பின்னாடியே வரான்னு ஹைதராபாத்ல இறங்கின உடனே அவனை ஆஷா திட்டலான்னு திட்டுவா. அப்போ அவன் மைத்ரியோட போர்டிங் பாஸை வாங்கி பாத்துருவான். அதுல மைத்ரி நேம் இருக்கவோ அவ பின்னாடியே போவான். மைத்ரியால அதை தடுக்கவே முடியாது. அவனும் எவ்வளவு ட்ரை பண்ணுவான் அவனை ஸ்டாப் பண்றதுக்காக. ஒரு ஸ்டேஜ்ல நடந்த உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுவா. அதை கேட்ட ஆதித்யாக்கு மனுஷன் யாருமே தொடாம அந்த அலர்ஜி அதிகமாகி அவனோட ஹார்ட்டுக்கே ரொம்ப பெரிய ப்ராப்ளம் வர மாதிரி ஹார்ட் அட்டாக் வந்து விழுந்துடுறான். ஹாஸ்பிட்டல்லையும் அவங்களால எதுவுமே இதுக்கு மேல பண்ண முடியாது, இந்த மாதிரி கேஸை நாங்க பார்த்ததே இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு வந்த இலியாச இலியாஸ் தான் ஆதித்யாவோட இந்த நிலைமைக்கே காரணம்னு அவனை திட்டு திட்டுன்னு திட்டுறா. அதுல ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெரிய ஆர்கியூ ஆகி இலியாசோ வெளியே வந்து உட்கார்ந்துடுறான். அப்பதான் அவன் நோட்டே பண்றான், கீர்த்தனா தான் அவனோட எல்லா டைம்லயுமே ரீசெண்டா கூடவே இருந்திருப்பா. அவ அவனை எவ்வளவு லவ் பண்றான்னு அப்பதான் அவனுக்கு புரியுது. அப்போ ஆதித்யாவை சரி பண்ண என்னெல்லாம் வேஸ் இருக்குன்னு டாக்டர்ஸ் கூட உட்காந்து இவங்கள டிஸ்கஸ் பண்ணும் போது தான் புரியுது. மைத்ரிய திருப்பி ஆதித்யா பாக்குறது மூலியமா எதனா சேஞ்ச் இருக்கான்னு ட்ரை பண்ணலான்னு பாக்குறாங்க. அதனால மைத்ரி திருப்பியுமே எம்ஐ த்ரீ மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு ஆதித்யா முன்னாடி போய் நிக்கிறா. அதை பார்த்த ஆதித்யாக்கு எம்ஐ த்ரீ தான் திருப்பி வந்துட்டான்னு ஒரு செகண்ட் ஹாப்பி ஆனாலுமே இன்னொரு சைடு அவன் நான் எம்ஐ த்ரீ இல்ல மைத்ரி தான், இதுதான் உண்மைன்னு சொல்லிட்டு அவன் சொல்லுவோம். அவன் அதை ஏத்துக்கிட்டு அவளை ஹக் பண்றான். உடனே அவனோட அலர்ஜி எல்லாமே சரியாகுது. அவன் நார்மலா ஆகுறான். ஓ ஆதித்யாவால ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்கா அவனால வாழ முடியும். எந்த ஹியூமன் டச்சும் அவனுக்கு அலர்ஜி கிரியேட்டே பண்ணாது. கட் பண்ணா கொஞ்ச நாள் கழிச்சு இலியாஸ் அவங்க டீம் அதுக்கப்புறமா மைத்ரியும் ஆதித்யாவும் எல்லாம் மீட் பண்றாங்க. இதே கதை எல்லாத்தையும் பேசிட்டு இலியாசும் கீர்த்தனாவும் லவ் பண்றதையும் அப்புறம் ஆதித்யாவும் மைத்ரியும் லவ் பண்றதையும் ரெண்டு பேரும் அபிஷியலா சொல்ற மாதிரி சொல்றாங்க. அந்த டைம்ல ஆதித்யாக்கு ஒரு கால் வருது. எம்ஐ த்ரீயை விட அட்வான்ஸான ரோபோட் வேற யாரோ தயாரிச்சிருக்காங்கன்னு சொல்லவோ அதை இவன் வாங்கலான்னு பிளான் பண்றான். அதை கேட்ட இலியாஸ் அண்ட் டீம் அப்புறம் மைத்ரிக்கு இவன் திருந்த மாட்டான்டான்ற மாதிரி சீரிஸ் அப்படியே முடிக்கிறாங்க. நெக்ஸ்ட் பார்ட் வந்தா கன்ஃபார்ம் சொல்றேன். அது வரையும் ஸ்டே டியூன். பை.